ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Neha's Cooking channel இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சேமியா கிச்சடி. தேவையான பொருட்கள் பார்த்தோம்னா சின்ன வெங்காயம், கேரட் பீன்ஸ், தக்காளி, பச்சை மிளகாய் அண்ட் கொத்தமல்லி. வாணலி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை அதில் ஆட் பண்ணுறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க கேரட் பீன்ஸ் அண்ட் பச்சை மிளகா மூணையும் ஆட் பண்ணுறேன். மூணையும் ஆட் பண்ணி க்ரீன் கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு ஒரு 2 மினிட்ஸ் வதக்குனா போதும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணுறோம். தக்காளி போட்டு தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வாட்டர் ஆட் பண்ணுறேன். வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போடுறேன். உப்பு நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. தண்ணி நிறையா சேர்த்திங்கன்னா கொல கொலன்னு ஆகிடும். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு போட்டுட்டு நல்லா கொதித்ததும் மஞ்சத்தூள் போடுங்க. மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், semiya எடுத்துக்கிறேன். semiya அதில் போடுறேன். semiya போட்டு நல்லா கலரி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஆஃப்டர் 2 மினிட்ஸ் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான சுவையான semiya ரெடி. இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு கலரி விடுங்க. பிளேட்டில் சர்வ் பண்ணி கூடவே கொஞ்சம் கோகோனட் சட்னி அண்ட் நாட்டு சர்க்கரை வச்சு சாப்பிட்டிங்கன்னா எம்மியாக இருக்கும். பேச்சுலர்ஸ் ஈஸியாக செஞ்சிடலாம். 10 minutes cooking. Try it in your home. Bye bye.